சித்தர்கள் பற்றி சிந்திக்கும் பொழுது பாமரருக்கும் கூட பளிச்சென்று புலப்படும் ஒரு பெயர்தான் போகர். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரம் ஆண்டுகள் முன்னாடி பிறந்தவர் போகர் என்ற மாபெரும் சித்தர். பழனியில் இருக்கும் நவபாஷான சிலையை செய்தவரும் இவர்தான். இவரை பற்றிய தகவல் மிக ஆச்சரியத்தை கொடுக்கும். மருத்துவம், விஞ்ஞானம், மெய்ஞானம், ரசவாதம், காயகல்ப முறை, யோகாபியாசம் என்று சகலத்திலும் உச்சம் தொட்ட ஒரு சித்தர் உண்டு என்றால் அவர் போகர்தான். அகத்தியர் இவரைத்தான் முதல் சித்தன் என்று ஒரு பாட்டின் மூலம் கூறுகிறார். சமயத்தில் உதவியவர்களை பார்த்து கடவுளை போல உதவினீர்கள், எனக்கு நீங்களே கடவுள் என்று சொல்வோம் அல்லவா? அப்படித்தான் போகரின் செயல்திறனை பார்த்து இவரே முதல் சித்தன் என்று அகத்தியர் கூறியதும் உண்மையில் முதல் சித்தன் அந்த ஆதிசிவன்தான். அவனே மதுரையம்பதியில் சுந்தரானந்தனாக வந்து அருளிச் சென்றான். போகரை பார்த்து வியப்பதற்கு ஏராளமான காரணங்கள் உள்ளன. பல சித்தர்கள் போல் இவரும் ஒரு சிவத்தொண்டரே. அதே சமயம் அன்னை உமையை தியானித்து அவளின் அருளையும் பெற்றவர். அவளது உபதேசம் கேட்டு பழனிமலைக்கு சென்று தவம் செய்து முருகனை தண்டாயுத பாணியாகவே தரிசனம் செய்தவர். உலகம் சிறக்க வேண்டும் என்பதற்காக தான் தரிசித்த தண்டாயுத பாணிக்கு நவ பாஷாணத்தால் சிலை எடுத்தவர். பாஷாணங்களை கட்டுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. ஒவ்வொரு பாஷாணமும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணம் படைத்தது. அவைகளை உரிய முறையில் சேர்ந்து பிசைந்தால்தான் உறுதியான ஒரு பொதுவான பாஷாணம் உருவாகும். இதை நயனங்களால் பார்த்தாலே கூட போதும். அதிலிருந்து வெளிப்படும் நுட்பமான கதிர்வீச்சு கண் வழியாக உடம்பின் உள்ளே செல்லும், உடம்பின் புறத்திலும் படிந்து நலம் ஏற்படும். இதன் மேல் பட்டு வலியும் பொருள் எதுவாயினும் அதுவும் மருத்துவ குணம் கொண்டு தீராத வியாதியை எல்லாம் தீர்த்து வைக்கும். உயர்வான பாஷாணங்கள் ஒன்பதை தேர்வு செய்து அதை கொண்டு போகர் செய்ததுதான் பழனி முருகனின் மூல திருவுருவம். அவ்வாறு செய்தது மட்டுமல்லாமல் அவ்வுருவத்திற்கு ஏற்ற வழிபாட்டு முறையை ஒரு புதிய சித்தாகமமாகவே உருவாக்கி அதையும் நடைமுறைப்படுத்தியவர்தான் இந்த போகர். மனித பிறப்பானது கோள்களால் நிர்வகிக்கப்படுவதை உணர்ந்து அந்த கோள்களின் குணங்களை கொண்ட ஒன்பது பாஷாணத்தை தேர்வு செய்து அதிலிருந்து தண்டாயுதபாணியை செய்து கோள்களை ஓர் உருவுக்குள் அடக்கி பூட்டியவர் போகர் என்றும் கூறுவர். தண்டாயுதபாணியை எவர் வந்து தரிசித்து வணங்கினாலும் நவ கோள்களையும் ஒரு சேர வணங்கிய ஒரு வாய்ப்பு இதனுள் அடங்கி கிடக்கும் என்பது இன்னொரு நுட்பமாகும். இப்படி பழனியம்பதியில் முருக வழிபாட்டிற்கு களம் அமைத்த போகரின் வாழ்க்கையும் ஒரு வகையில் நவரசங்களால் ஆனதுதான். பழனியம்பதியின் சித்த விலாச கணக்குப்படி வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த போகரின் பிறப்பு பற்றி பெரிதாக செய்திகள் இல்லை.
ஆனால் நவசித்தர்களில் ஒருவரான காலாங்கிநாதரின் மாணவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை இவரது அரிய நூல்களுள் ஒன்றான போகர் ஏழாயிரம் எனும் நூலின் மூலம் அறியலாம். பதினெண் சித்தர் வரிசை தோன்றுவதற்கு முன்பே நவசித்தர்களே பிரதானமாக கருதப்பட்டனர். மேருமலைதான் இவர்களின் யோகஸ்தலம். இங்கேதான் நவநாத சித்தர்கள் வசித்து வந்தனர். அவர்களுள் ஒருவர் காலாங்கிநாதர். காலாங்கிநாதர் போகர் வந்த சமயம் மகா சமாதியில் இருந்தார். போகர் சமாதியில் உள்ள காலாங்கிநாதரை வணங்கி அவ்விரு மலைகளிலும் பல தாது வகைகளை தேடி கண்டுபிடித்தார். அதை கொண்டு பல காய கற்பங்களை செய்து தானே உண்டு பார்த்து அதன் பயனையும் உடனே அடைந்தார். இதனால் அவரது தேகம் மிகவும் திடமாகியது. மேலும் வான்வெளியில் பறப்பது, நீர்மேல் நடப்பது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் மிக மிக சாதாரணமாகியது. இதனால் போகருக்குள் கர்வம் துளிர்த்து விட்டது. துரோணருக்கு ஒரு ஏகலைவன் போல தானும் குருவை வணங்கி அந்த அருளாலேயே பல பல தாதுக்களை கண்டறிந்து விட்ட ஒருவன் உண்மையில் காலங்கிநாதருக்கு சீடர்கள் இருந்திருந்து உண்மையில் காலாங்கிநாதருக்கு சீடர்கள் இருந்திருந்தால் அவர்கள் கூட இப்படியெல்லாம் அறிந்திருக்க மாட்டார்கள் என்றெல்லாம் நினைக்க தொடங்கிவிட்டனர். இதனால் அந்த மலைத்தளத்தில் பணிவாக பார்த்து பார்த்து நடந்தவர் நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி நடக்க ஆரம்பித்தார். மேருவிலும் இமயத்திலும் சூட்சும வடிவில் பல நூறு சித்த புருஷர்கள் தவமியற்றி வந்தனர். அவர்களில் பலரது தவம் போகரின் கர்வமான நடையால் கலைந்தது. அவர்கள் கண் விழித்ததோடு போகருக்கும் காட்சியளித்தனர். திடுக்கிட்ட போகரிடம், நாங்கள் காலாங்கிநாதரின் மாணவர்கள், பல பல யுகங்களாக எங்களை மறந்து தவம் செய்தபடி இருக்கிறோம். அத்தனை யுகங்களும் சில நாட்களில் கடந்தது போலதான் இருக்கிறது என்று அவர்கள் கூற போகருக்கு அது ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் அளித்தது. அப்படியானால் அவர்கள் தவத்தை எவ்வளவு பெரிய விஷயமாக கொண்டிருக்க வேண்டும் என்றும் தோன்றியது. அந்த நொடி தன் கற்ற தாதுவித்தை எல்லாம் மிக அற்பமானது என்கிற எண்ணம் ஏற்பட்டு அவரது கர்வமும் அடங்கியது. அதை அறிந்த அந்த சித்த புருஷர்கள் போகருக்கு பல சித்த ரகசியங்களை போதித்தார்கள். ஒரு சித்தர் போகர் மீது பெரும் கனிவு கொண்டு அமிர்தமணி பழம் எனும் தேவகனி மரம் ஒன்றை அந்த வெளியில் காட்டி அதன் பழங்களை உண்ணச் சொன்னார். அதை உண்டால் ஆயுள் முழுக்க பசிக்காது, நரைக்காது, முதுமை உண்டாகாது. இதில் உள்ள பழத்தை உண்டுவிட்டே இங்குள்ளோர் காலத்தை வென்று தவம் செய்கின்றனர் என்று கூறிட போகர் அந்த கனிகளை உண்டு உடம்பின் பிணியாகிய பசி, தாகம், மூப்பு என்கிற மூன்றிலிருந்து விடுதலை பெற்றார். இப்படி படிப்படியாக முன்னேறிய போகருக்குள் சில விசித்திரமான எண்ணங்களும் ஏற்பட்டன. அவை முழுக்க முழுக்க மனித சமுதாயம் தொடர்பானவை. ஒரு உயிர் எதனால் மனித பிறப்பெடுக்கிறது? அப்படி பிறக்கும் போது அது எதன் அடிப்படையில் ஏழையின் வயிற்றிலும் பணக்காரரின் வயிற்றிலும் பிறக்கிறது? இறப்புக்கு பின் கொண்டு செல்வது எதுவும் இல்லை என்று தெரிந்தும் வாழும் நாளில் மனிதன் ஏன் ஆசையின் பிடியிலேயே சிக்கி கிடக்கின்றான்? எவ்வளவு முயன்றும் அவனால் மரணத்தை ஏன் வெற்றி கொள்ள முடியவில்லை? இப்படி பலவித கேள்விகள் போகரை ஆட்டி படைத்தன. மொத்தத்தில் மனித சமூகமே வாழத் தெரியாமல் வாழ்ந்து விதியின் கைப்பாவையாக இழுத்துச் செல்லப்படுவது போல உணர்ந்தவர் மனித சமூகத்தை காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். இதனால் தான் அறிந்த மருத்துவ மூலிகை ரகசியங்களை நூலாக எழுதினார். அவைதான் போகர் ஏழாயிரம். இவர் உள்ளத்தில் மனித சமூகத்தை நோயின்றி வாழ வைக்கும் அரிய குறிப்புகள் தோன்றின. அதே சமயம் இவருக்கு எதிர்ப்பும் தோன்றியது. பல சித்த புருஷர்கள் இவரை பெரிதும் எதிர்த்தனர். சித்த ரகசியங்களை எழுதி வைப்பது ஆபத்து என்றனர். மனிதன் அனுபவிக்க வேண்டிய கர்மங்களை முற்றாக நீக்க முயற்சிப்பது இயற்கைக்கே ஊறு விளைவிக்கும் என்றெல்லாம் புகார்கள் கூறினர். போகர் அவற்றை காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. மற்ற சித்த புருஷர்கள் இதனால் அஞ்சினர். தங்கள் அச்சத்தை தட்சிணாமூர்த்தியாகிய சிவபிரானிடம் கூறிட, சிவபிரானும் அவர்களது கவலையை நீக்கும் மூலமாக போகரை அடைந்து அவர் அறிந்து எழுதிய அவ்வளவு ரகசியங்களையும் கேட்டார். போகர் எழுதியதை போகர் போன்ற ஒரு சித்தரால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை அறிந்த அவர் போகரின் முயற்சியை ஆசிர்வதிக்கவே செய்தார். அதன் பின் இவர் புகழ் பல மடங்கு பெருகியது. பலரும் இவரிடம் வந்து கற்பங்கள் குளிகைகள் பெற்றுச் சென்றனர். அண்டை நாடான சீன தேசமும் நமது நாவலந்தீவாகிய பாரத தேசமும் புவியியலில் அநேக ஒற்றுமைகள் கொண்டிருந்தன. இதனால் மூலிகை செல்வங்கள் இவ்விரு தேசங்களில்தான் மிகுந்து காணப்பட்டது. எனவே வான்வழியாக அடிக்கடி சீன தேசம் சென்று வருவது போகரின் வழக்கமாகியது. அங்கே போயாங் என்ற ஒரு சீன யோகியின் உடம்புக்குள் கூடுவிட்டு கூடு பாயும் முறையில் புகுந்து சீனராகவே வாழ்ந்தார் என்று ஒரு கதை உண்டு. பலவித அனுபவங்களால் பழுத்த ஞானியாகிவிட்ட அவர் இறுதியாக வந்து சேர்ந்த இடம்தான் பழனி. அங்கேயே முக்தியும் அவருக்கு கிட்டியது. மொத்தத்தில் போகர் என்றால் நவநாயகர் என்றும் கூறலாம். போகர் திருமூலர் காலத்தினைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. போக முனிவர் தமிழில் ஏராளமான நூல்களை இயற்றியிருந்த போதும் அவற்றை விட அதிகமாக சீன மொழியில் எழுதியுள்ளார். இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திர சக்தியை பெற மேருமலையின் அருகில் இருக்கும் நவநாத சித்தர்கள் சமாதியை போகர் அடைந்தார். ஒன்பது சித்தர்களும் போகருக்கு தரிசனம் தந்தனர். போகரும் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுத்தருமாறு கேட்டார். தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே காயகல்ப முறையை சொல்லிக் கொடு, அவர்களை நீண்ட காலம் வாழவை, மரணம் அடைந்தவர்களுக்காக மனதை குழப்பிக் கொள்ளாதே என்று அறிவுரை கூறினர். இறுதியில் போகருக்கு காயகல்ப முறைகளை கற்றுக் கொடுத்து மறைந்தனர். பழனியில் சில காலம் வாழ்ந்த போகர் அங்கேயே சமாதி அடைந்தார். அவரது சமாதி பழனி ஆண்டவர் ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் உள்ளது.
போகர் பூஜித்து வந்த புவனேஸ்வரி அம்மையின் திருவுருவமும் பழனியாண்டவர் சன்னதியில் இன்றும் உள்ளது. போகரின் சமாதி அமைந்துள்ள இடத்திற்கும் புவனேஸ்வரி அம்மன் சன்னதிக்கும் இடையே சுரங்கப்பாதை ஒன்றிருப்பதாக கூறப்படுகிறது. போகரின் வரலாறு அனைத்தும் சதுரகிரி தலபுராணத்தில் கூறப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது.